அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் 2024 மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம், மாட்டுப் பொங்கல் கொண்டாடும் முறையும் அதன் சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் விழாவாகும். இந்த நாளை இந்தியாவின் மற்ற மொழி பேசும் மாநில மக்களும் பலவிதமான பெயர்களில் கொண்டாடி மகிழ்வதுண்டு. ஆனால் பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாள் பண்டிகையான பொங்கல் பண்டிகை என்பது தமிழகத்தில் மட்டுமே சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு திருநாளாகும். மாடுகளை தெய்வமாக கருதி வழிபடும் சிறப்பு மிகவும் மிகுந்த நாளாகும். இந்த ஆண்டு மாட்டுப் பொங்கல் எந்த தேதியில் வருகிறது? இந்த நாளில் எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து விவசாயத்திற்கு உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளை எவ்வாறு வழிபட வேண்டும்? மாட்டுப் பொங்கல் பண்டிகையின் சிறப்பு என்ன? இதை கொண்டாடுவதற்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என்ற விவரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தை மாதத்தின் முதல் நாளை நாம் பொங்கல் திருநாளாக கொண்டாடுகிறோம். இது தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக கருதவும் படுகிறது. நம்முடைய நாடு விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட நாடாகும். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய மாதங்களில் மழையும் பனியும் அதிகமாக இருக்கும் என்பதால் தான் இவர்கள் வயலில் விதை விதைப்பதற்கு உகந்த காலம் இல்லை என கருதப்படுகிறது. ஆனால் அடுத்து வரும் தை மாதத்தில் சூரியன் வடக்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குவதால் வெயில், குளிர் ஆகிய இரண்டும் கலந்த இதமான சீதோஷண நிலை காணப்படும். இது விதை விதைப்பதற்கான காலமாகும். ஏற்கனவே விதைத்த நெல்லை அறுவடை செய்வதற்கு ஏற்ற காலமாகவும் கருதப்படுகிறது. வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாகவே தை மாத பிறப்பு பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் கொண்டாட்டம். இயற்கையை தெய்வமாக வழிபடும் பழக்கம் நம்மிடம் காலங்காலமாக இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் உழவு தொழிலுக்கு ஆதாரமாக விளங்கும் சூரியனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தி வழிபடும் நாளாக தை முதல் நாளை பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். இயற்கைக்கு அடுத்தபடியாக உழவு தொழிலுக்கு விவசாயிக்கு உற்ற துணையாக இருக்கும் மாடுகளுக்கும் நன்றி செலுத்தி கௌரவிக்கும் நாளாக பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுகிறோம். நகரப்பகுதிகளில் பொங்கல் திருநாளன்று மட்டும் வீடுகளில் பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள். ஆனால் கிராமப்புறங்களில் தற்போதும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் 2 நாட்களுக்குமே பொங்கல் வைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது.
பொங்கலன்று வீட்டின் வாசலிலும் மாட்டுப் பொங்கலன்று மாட்டுத் தொழுவத்திலும் பொங்கல் வைக்கும் வழக்கம் உள்ளது. மாடு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதாலும் மாட்டின் உடலில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுவதாகவும் மாட்டுப்பொங்கல் என்பது செல்வத்தை வரவேற்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் அன்று காலையிலே நாம் மாடுகளை சுத்தமாக குளித்துவிட்டு வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அதன் கொம்புகளுக்கும் வண்ணங்கள் தீட்டி அலங்கரிப்பதும் உண்டு. மாட்டின் கொம்பில் பரிவட்டம் போல் வேட்டி துண்டுகளை கட்டி கௌரவிக்கும் வழக்கமும் சில பகுதிகளில் உண்டு. பொங்கல் கொண்டாடும் முறை. பொங்கல் அன்று வாசலில் மாவிளை தோரணங்கள் கரும்பு வைத்து கொண்டாடுவதைப் போல் மாட்டுப்பொங்கல் அன்று மாட்டுத் தொழுவத்தை கோலமிட்டு அலங்கரித்து சாம்பிராணி காட்டி மாடுகள் வசிக்கும் இடத்தை கோவிலாக பாலித்து அங்கு பொங்கல் வைத்து வாழை இலை பரப்பி முதலில் மாடுகளுக்கு சர்க்கரை பொங்கலை சாப்பிட படைப்பார்கள். சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து படைத்து மாடுகளுக்கு கற்பூரம் காட்டி வழிபடுவதும் உண்டு. 2024 மாட்டுப் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். மாட்டுப்பொங்கல் இந்த ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. காலை 11 முதல் பகல் 1 வரை, அதாவது 1 மணி வரை மாட்டுப்பொங்கல் வைக்க நல்ல நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக பொங்கல் வைப்பது நல்ல நேரம் பார்த்து தான் வைக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரத்தில் பொங்கல் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மாட்டுப் பொங்கலான ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பகல் 3 முதல் மாலை 4:30 மணி வரையிலான நேரமே ராகு காலம். அதைப்போல் யமகண்டமும் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை மட்டுமே உள்ளது. இதனால் 11 முதல் 1 மணி வரையிலான நேரத்தை பயன்படுத்தி பொங்கல் வைத்து வழிபடலாம். இதுதான் நாம் மாட்டுப் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் என்னவென்று தெரிந்து கொண்டோம். இந்த பதிவானது பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.